ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெற்றிலையோட நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோங்க. திருமணமான ஆண்களும் பெண்களும் கண்டிப்பாக அந்த வீடியோவை வந்து பாருங்கள். இப்போல்லாம் நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க மாட்டேங்குது. அதுக்கு யார் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண் காரணமாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா பெண் காரணமாக இருக்கலாம். யாரை யாருமே நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ரெண்டு பேருக்குமே கூட வந்து குறை இருக்கலாம். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது குழந்தை பாக்கியம் பெறுவதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படலாங்க. உங்களுக்கு குழந்தை பேருமை பிரச்சனை இருக்குது அப்படின்னா, தாம்பத்திய உறவுல பிரச்சனை இருக்கு இருந்தாலோ அதுக்கு நீங்க இந்த இயற்கை வயகராவை வந்து தாராளமாக எடுத்து நீங்க பயன்படுத்தலாங்க. இதை நீங்க பயன்படுத்தும் போது உங்களுடைய தாம்பத்தியம் இனிமையானதாக மாறும். குழந்தை வரமும் கண்டிப்பா கிடைக்குங்க. நம் முன்னோர்களால் நமக்கு வழங்கப்பட்ட இயற்கை வயகரங்க. ஆண்களுக்கு தாம்பத்தியத்துல எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விந்து நீர்த்து போதல், விந்தணுக்குடைய தரம் குறைவா இருக்கிறது, விந்தணுக்குடைய எண்ணிக்கை குறைபாடு, ஹார்மோன் குறைபாடு, இரத்த குறைபாடு, உடல் சோர்வு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும்போது ஆண்களின் தாம்பத்தியம் சிறப்பாக அமையாதுங்க. பெண்களுக்கு தாம்பத்தியத்துல எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருப்பை பலன் இல்லாம இருக்கிறது, கருப்பையில நச்சுக்களும் அந்த அழுக்குகளும் தங்கி சேர்ந்து இருக்கிறது, அவ்வளவு அதாவது அந்த கிருமிகள் சேர்ந்து இருந்துச்சுன்னா அவ்வளவு ஈஸியா வந்து கரு தங்காதுங்க. சில பெண்களுக்கு தாம்பத்திய உறவுல அதிக நாட்டம் இல்லாம இருப்பாங்க, அதிக உடல் சோர்வா ஃபீல் பண்ணுவாங்க, அதிக உடல் சூடுமே அவங்களுக்கு வந்து இருக்குங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருபாலாருக்கும் வர்றதுக்கு முதன்மையான காரணம் என்ன அப்படின்னா இன்றைய வாழ்க்கை முறை தாங்க. அதாவது உணவு பழக்க முறை எல்லாமே இப்பெல்லாம் ரொம்பவே மாறுபட்டு இருக்குது. அதனால தான் எப்ப யாருக்கு எந்த நோய் வரும்னே வந்து தெரியல. அதனால இப்பெல்லாம் குழந்தை இல்லாம அது வந்து அப்படிங்கிறது நிறைய நிறைய பேருக்கு வந்து குழந்தை இல்லாம இருக்குது. இது வந்து ரொம்பவே கஷ்டங்க. குழந்தை பேரு தள்ளி போகுது, தாம்பத்தியத்துல பிரச்சனை வருதுன்னா அதுக்கு நீங்க நம் முன்னோர்கள் நமக்கு பொக்கிஷமா தந்த அந்த இயற்கை வயகாராவை தாராளமா எடுத்துக்கலாங்க. இதை நீங்க தொடர்ந்து பயன்படுத்தும் போது பயன்படுத்தி பாருங்க, நல்ல ஒரு நம்பிக்கையான உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா குழந்தை பேரு நிச்சயமா உங்களுக்கு இதை நீங்க தொடர்ந்து நீங்க பயன்படுத்திட்டு வரும்போது குழந்தை பேரு நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தாம்பத்தியமும் சிறப்பா அமையுங்க. அப்ப இந்த ரெமடி எப்படி பண்ணணும் அப்படின்னு இப்ப பார்ப்போம். நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கிற ஒரு வெத்தலையை எடுத்துக்கோங்க, அலசிக்கோங்க. நல்லா அலசிட்டு அந்த காம்பை பிச்சிருங்க. வெற்றிலை இயற்கையாகவே பாலுணர்ச்சியை தூண்டக்கூடியதுங்க. இந்த வெற்றிலையை சாப்பிடும்போது உடல்ல ஒரு விதமான வெப்பத்தை உண்டு பண்ணும். அதனால உடல் முழுவதும் ரத்த ஓட்டம் சமச்சீராக இருக்குங்க. குறிப்பாக ஆண்களுக்கு விரைப்புத்தன்மை குறைபாடு வருவதற்கு காரணம் ரத்த ஓட்டங்க.
ரத்த ஓட்டம் சரியா பிறப்பிற்கு பிறப்புறுப்புக்கு கிடைக்காம இருக்கிறதும் ஒரு காரணம் சொல்லலாம். விரைப்புத்தன்மை பிரச்சனை இருக்கிற ஆண்கள் வெற்றிலை சாப்பிட்டாங்க சாப்பிட்டாங்க அப்படின்னா நல்ல விரைப்புத்தன்மையை கொடுக்கும். இந்த வெற்றிலையை பயன்படுத்தும் போது தாது விருத்தியாகும், நரம்பு தளர்ச்சி பிரச்சனையும் சரி பண்ணக்கூடியது. பெண்களுக்கு கருப்பையில உண்டான அனைத்து விதமான பிரச்சனைகளையும் நீக்கும். கருப்பையில தேங்கியுள்ள நச்சுக்களையும் அழுக்குகளையும் உடனே வெளியேற்றும். ஸோ வெற்றிலையை எடுத்துக்கிடும் போது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஹார்மோன் உற்பத்தியை வந்து அதிகரிக்கும். மூ அதோட இந்த ஒரு வெற்றிலையோட சேர்த்து மூணு மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு அப்படியே இல்லை அப்படின்னா மிளகு பொடி ஒரு கால் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. இதில் உள்ள காரத்தன்மை பார்த்தீங்க அப்படின்னா உடல்ல சுறுசுறுப்பை கொடுக்கக்கூடியது. உடல் தளர்ச்சி, உடல் சோம்பேறித்தனம் எல்லாமே வந்து நீக்கி உடலுக்கு நல்ல ஒரு பலத்தை வந்து தரக்கூடியது. தாம்பத்திய உறவுல ஈடுபா ஈடுபடுவதற்கு தேவையான உடல் பலத்தை வந்து கொடுக்கக்கூடியதுங்க. நல்ல பால் உணர்ச்சியை தூண்டி தாம்பத்திய உறவை சிறப்படைய செய்யும். விந்து நீர்த்து போதல், விரைப்பு தன்மை குறைபாடு, விந்தணுக்குடைய எண்ணிக்கையும் தரமும் குறைஞ்சு போய் இருக்கிறது, விந்து முந்துதல் பிரச்சனை போன்ற எல்லா பிரச்சனைகளையும் போக்கி கொடுக்கக்கூடியது இந்த வெற்றிலையும் இந்த மிளகுங்க. அடுத்துமா பார்த்தீங்கன்னா ரெண்டு கிராம்பு எடுத்துக்கோங்க. இதில் உள்ள காரத்தன்மையும் நறுமணமும் வசீகரத்தன்மையை கொடுக்கக்கூடியதுங்க. வெற்றிலை மூணு பாக்கு ரெண்டு கிராம்பு சேர்த்து சாப்பிடும்போது உங்க உடம்புல உள்ள பல விதமான அற்புத நன்மைகள் செய்யக்கூடியது இந்த ரெமடி. தாம்பத்திய உறவை வந்து சிறப்பாக செயல்பட வைக்கும். நீங்க இந்த ரெமடியை மட்டும் சாப்பிட்டு பாருங்க, தாம்பத்திய உறவு சிறப்பானதா அமையும். தாம்பத்தியத்துல நல்ல ஆர்வத்தையும் உடல் பலத்தையும் கொடுக்கக்கூடியது. நரம்பு தளர்ச்சி போக்கக்கூடியது. உடல் சூட்டை குறைச்சி உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. உடல் முழுவதுமே ரத்த ஓட்டம் சம சமசீராக வந்து பாய வைக்கக்கூடியது இந்த இயற்கையான வயகராங்க. இந்த வெற்றிலை மூணு மிளகு ரெண்டு கிராம்பு இந்த மூணு பொருளையும் வாயில போட்டு நல்லா மென்று முழுங்கிருங்க. தாம்பத்திய உறவுல ஈடுபடுறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி சாப்பிடணுங்க. இதை சாப்பிடும்போது தாம்பத்திய சம்பந்தமான எல்லா குறைபாடுகளையும் போக்கும். ஆண்களுக்கு ஆண்மை தன்மையே வந்து கூட்டி கொடுக்கும். தாது பலத்தை உண்டு பண்ணி நரம்பு தளர்ச்சியை போக்கும். பெண்களுக்கு இனப்பெருக்க மண்டலத்தை நன்றாக செயல்பட வைக்கும். கருப்பைக்கு பலத்தை கொடுக்கக்கூடியது இந்த ரெமடிங்க. இது இது வந்து இயற்கையிலே வந்து எந்த ஒரு பக்க விளைவுகளுமே வர வர விடாது. தாம்பத்தியத்துல சிறப்பாக செயல்பட வைக்க நம்ம முன்னோர்கள் சொன்ன ஒரு வையகர மருந்து இது. ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.